கபடி போட்டியினை துவக்கி வைப்பதற்காக
அவர் அப்படித்தான்.
முன்னாள்
Toss win by Sathira Vellalapatti choice court. இதற்கு அடுத்த போட்டியானது ஏசி.
என்று சாங்க பண்ணிட்டாங்க. அஜித் சொன்னாரு என்று முடிஞ்சுட்டாங்க.
ஏன் லேட்டா வந்தீங்களா?
என்று முடிஞ்சுட்டாங்கன்னு மழை ஊத்தா கிளம்பும் போது
அப்பா வாங்கப்பா. அப்பா அவர்களுக்கு ஏபிஜே அப்துல் கலாம் இளைஞர் நற்பணி மன்றம் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. பாண்டியன் எங்க இருந்தாலும் கொஞ்சம் மைதானத்துக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
இந்த ரெண்டாம் நம்பர் இருக்கால இப்போ ரைடு வந்தால அவன் தானே மூக்கு இப்படி குத்தி வீங்க விட்டான்.
எப்படா? எங்கடா?
நாங்கள் இது அந்த ஒரு பூதக்குடின்னு ஒரு மேட்ச் போயிருந்தாங்க.
ஆமா, 55 கிலோ, 54 கிலோ, 54 கிலோ.
அங்கே எங்களுக்கு ஐயாப்பட்டிக்கும் ஃபஸ்ட்டு கிரவுண்டா 55 கிலோடா, 55 கிலோவா 60 கிலோவோ.
நீ பரிசு போட்டீங்களடா?
புளியா மரத்துக்குள்ள
பரிசு போட்டுருந்தீங்களடா?
பாண்டியன் எங்க இருந்தாலும் மைதானுக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
ஐயாப்பட்டி ஃபஸ்ட்டு நவீ வீரா விளாண்டாங்க.
வீடியோ பார்த்தேன்.
அஜித் அடிச்சிட்டாரு.
எங்களுக்கு நோட்டீஸ் அன்பளிப்பு வழங்கிய
போயிட்டு அஜித்தா இங்க இருந்தா இங்க முடிய வாழ்ந்த இந்த கண்ணெல்லாம் கலங்கி
சின்னவர் என்ற வேல்முருகன் எங்கிருந்தாலும் மைதானத்துக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
எங்கெல்லாம் இந்த பங்கு எப்படின்னா அதுக்கு முன்னாடி விளாட மேட்ச்சு எங்க சிவனு கட்டாரி கபடிக்குள்ள சேர்ந்து போய் விளாண்டாண்டா சிவனுங்க
ஒளி ஒளி அமைப்பு மற்றும் கொட்டகை அமைப்பு உபயம் வழங்கிய மிரட்டல் நாயகன் ராஜவிநாயகா ரேடியஸ் உரிமையாளர்.
ரவிங்கெல்லாம் சேர்ந்து அது அண்ணி அவங்க போட்டதாங்க.
எங்களுக்கு எப்பொழுதும் ஸ்பான்சராக விளங்கக்கூடிய எங்களது மதிப்புக்குரிய மாமா பாண்டி மாமா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி அமைத்து தந்த
எங்களுக்கும் கரடி எங்களுக்கும்
டோட்டல்
சிறந்த ஸ்தாபனமான மிரட்டல் நாயகன் ஸ்ரீ ராச விநாயகா ஆடியோஸ் அவர்களை
சிரிக்காத.
மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
இந்த ஒரு
மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம்.
மேல நிறைய இடம் இருக்குடா. அங்கெல்லாம் கீழே
எங்களுக்கு சீரும் சிறப்போடும் ஒளி அன்று ஒளி அமைத்து கொடுத்த மிரட்டல் நாயகன் ஸ்ரீ ராஜ விநாயகா ஆடியோஸ் உரிமையாளர் எங்கிருந்தாலும் உடனடியாக மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அதே மாதிரி எடுத்துட்டு விட்டாங்க.
தற்போது ஆடும் ஆட்டத்தில் ஐயாபட்டி 4 வெற்றி புள்ளிகளும்
எங்களுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கிய விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறோம். எங்களுக்கு சிறப்பு பரிசாக வழங்கிய வி முனிசாமி பலசரக்கு கடை அன்னார் அவர்களை உடனடியாக மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம்.
ம் 5-2 5 பார்த்துக்குவோம்
கம்பேக் கொடுத்தா
பார்ப்போம்.
அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய 66 மேட்டுப்பட்டி பி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
சார், உங்க கூப்பிட்ட உடனே வந்து டைம் கொடுப்போம். இல்லைன்னா ஒரே 5 நிமிஷம் இல்ல 5-5 ரைடா மாறும். செமி ஃபைனல்ஸ் ஃபைனல்ஸ் வரைக்கும் இதே டைமிங் தான். உள்ள வந்து டைம்லாம் கேட்காத, டைம் முடிஞ்சிச்சு.
பொன்னன் டிவிஎஸ் மாப்பிள்ளை அவர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக விழா மேடைக்கு வரவும். Ponnan TVS, S Ponnan TVS கம்பெனியில் வேலை புரியும் பொன்னன் அவர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நீ மண்டேரா தரைக்கு நானும் ஒரு ரைடு பிடிச்சிருவேன்னு தான் பாக்குறேன்.
அந்த போனஸ் எட்டி ராவி.
என்னடா
தேர்ட் ரைடு அதே
தற்போது ஆடும் ஆட்டத்தில்
தம்பி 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 ஒரு நிமிஷம். எங்களுக்கு சிறப்பு பரிசாக வழங்கி எங்களை கௌரவ
என்ன சரக்கு சாப்பிடுவா புள்ளைய, அப்படியே கம கமன்னு வாடம் வருது தலைவா, பக்கத்துல நிக்க முடியல.
குபீரன்
ஐயாப்பட்டி 9 வெற்றி புள்ளிகள், சத்திர வெள்ளாளப்பட்டி 2 வெற்றி புள்ளிகள்.
அண்ணே லைட்டா.
எங்களுக்கு வால் கிளாக் அன்பளிப்பு வழங்கிய அன்பு தோழர் பாசத்திற்குரிய ரஞ்சித் சாரதி ஜவுளிக்கடை சூப்பர்வைசர் பரளிபுதூர் அவர்களை வருக வருக என மேடை கலைகின்றோம். வெளியூரா இருந்தாலும் நாங்க கேட்ட உடனே தாராள மனசோட எங்களுக்கு வால்கிளாக் அன்பளிப்பு வழங்கிய அன்பு தம்பி ரஞ்சித் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
என் தம்பி ஒரு ரைடு பிடிக்கிறான்னு பாக்குறேன்.
எங்களுக்கு சிறப்பு அன்பளிப்பு வழங்கிய அன்பு மாமா முனிசாமி பலசரக்கு கடை அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. மிக்க நன்றி மாமா. சாப்பாடுல இருந்து எல்லாமே உதவியா நல் உள்ளம் மாமா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. எங்களுக்கு மெடல் வரவேற்கின்றோம்.
2 பாயிண்ட்ஸ்
மாமா கொஞ்சம் வாங்க மாமா, அப்படியே ஸ்டேஜுக்கு வந்துருங்க மாமா. எங்களுக்கு மெடல் அன்பளிப்பு வழங்கிய
போனஸ்.
செல்வம் என்ற ஆகா களத்து வீடு அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது.
காலை தூக்குனா தான்டா போனஸ். எங்கடா காலெல்லாம் தூக்குறாங்க?
ரொம்ப நன்றியா மாமா. வாங்க மாமா. பொன்னம்பலம் மாமா நீங்களும் வாங்க மாமா.
தற்போது ஆடும் ஆட்டத்தில் ஐயாப்பட்டி 10 வெற்றி புள்ளிகளும் சத்திர வெள்ளாளப்பட்டி 4 வெற்றி புள்ளிகளும்.
காலே தூக்கல.
50 ரூபா
கடைசி 3 நிமிட ஆட்டம்.
வச்சிருக்கான் இல்ல.
எங்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கிய அன்பு மாமா ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது.
ஏய் அவர் பார்க்கலாம்ல, அவர் பார்க்க கூடாதா?
மிக்க நன்றி மாமா. உங்களோட சேவை எங்களுக்கு வருஷம் வருஷம் எப்பயுமே தேவைப்படும்.
ஏ அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய 66 மேட்டுப்பட்டி பி அணியினரும் விரைவாக ஆடுகளத்திற்கு அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
டச்
இதுவே உங்களுக்கு இரண்டாம் கட்ட அழைப்பு.
தூக்கியா ரெண்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு ரெண்டு அவங்க அதே
லாஸ்ட்டை போட்டா இப்போ வந்துடலாம்.
அண்ணே 2 பேர்த்தையும் அவுட் பண்ணிட்டு 2 பாயிண்ட் எடுத்து வந்தீங்கன்னா, இல்லைன்னா நீங்க சூப்பர் டேக்கிள் பிடிச்சீங்கன்னா அன்பு மாமா நேர் மாமா ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் வழங்கும் ரூபாய் 100ண்ணே. அப்படியே ஸ்பாட்ல வாங்கிக்கோங்கண்ணே. 100 ரூபாய் அன்பளிப்பு வழங்கிய அன்பு மாமா அவர்கள்.
கேபி பார்ட்னர்ஸ் வழங்கும் ஒரு டிபன் பாக்ஸியா.
2 சூப்பர் டேக்கிளும் 2 பாயிண்ட். அண்ணே உங்களுக்கு 6 நம்பர் 100 ரூபாண்ணே. அறிவித்த மரம் செகண்ட் அந்த அமௌண்ட் வாங்கினேன். நம்பர் 6
இப்போ வந்துடுறாங்க பின்னாடி இறக்காங்க.
9-10. மீண்டும் ஒரு டை பிரேக்கை நோக்கி, மீண்டும் ஒரு டை பிரேக்கை நோக்கி.
விட்றா விட்றா, அவனை கட்டாதடா. அவன் பாட்டில் அடிச்சு 3 பேர் அவனை.
இல்ல இல்ல டிப் அடிக்க சொல்றேன்.
சூப்பரியா. அண்ணே அண்ணே ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க. நல்லா
இந்த பிளான் உனக்கு தெரியாதா? புண்டை என்ன இல்ல
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
இவனை லாக்.
ஏய் மெண்டலு.
சத்திரவல்லாளவட்டி 11, ஐயாவட்டி 10.
ஏய் மேல ஏரியா, மேல ஏரியா, மேல ஏரியா.
மேலே ஏறுடா.
போனஸ்லாம் இல்ல, போனஸ்லாம் இல்ல.
போனஸ் எப்படி தருவாங்க?
ஏய்
டேய் இவன் ஆறா, அவன் சும்மா இருக்க சொல்றான்.
ஏய் போனஸ் இல்லையா? நீ வேற பேசாம நீயா?
11-11. மீண்டும் ஒரு டை பிரேக்கை நோக்கியா. என்ன வரலாறு காணாம நடக்குது இன்னைக்கு லிங்காவட்டியில. எந்த ஒரு பிக்சர் போட்டிருந்தா கூட இப்படி டீம் விளையாண்டுருக்காதியா. இரண்டு அணியினருமே 11-11.
ஏய் போனஸ் புரியா ஆல் டேஸ்
11-11.
போட்டு ஆட்டு வர போறோம்டா.
அவன் பிடிக்கிறா விட்றா.
கடைசி ரைட்டு புள்ள. டாரி விட போறாங்க. டைம் முடிஞ்சிச்சா? Tie break.
மீண்டும் ஒரு டை பிரேக்கியா. என்னையா இது? 9வது போட்டியா, 9வது மேட்சியா?
ஏய் சித்திர
ஒரு கபடி தொடர்ல 9 மேட்ச் டை பிரேக் ஆகி எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க.
மொத்தம் 5.
ஆனா டை பிரேக்லயுமே எந்த ஒரு
நீ நாடகத்தை போடு.
சத்தியமா கபடி அன்னைக்கு
நடந்து கொண்டிருக்கின்றது, நடக்க காத்து கொண்டிருக்கிறது. 1 பாயிண்ட்.
சத்திரவல்லாளப்பட்டிக்கு ஃபர்ஸ்ட் ரைட் ஜெர்சி நம்பர் 6.
இல்லாட்டி அவன் புடிங்கிட்டு போயிடான்.
சிறப்பான ஒரு வெற்றி புள்ளி.
ஐயாப்பட்டிக்கு தம்பி தம்பி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. Second raid jersey number 8.
Sathiravellappatti 1, ஐயாவட்டி 1.
இந்த தம்பி செகண்ட் ரைட் 8ஆம் நம்பர் போட்டிருக்கு இதுல. ஓ மன்னிக்க மன்னிக்க, சாரி தம்பி. ஓகே ஓகே, 5 தான் 5 தான். சாரி தம்பி. 5 5 5 தான். Second raid.
ஏரியா மேலே மேலே ஏரியா.
அடிச்சு இவ்வளவு யூஸ் பண்ணணும்டா.
சிறப்பான ஒரு போனஸ் புள்ளி.
அடிச்சு.
2 புள்ளிகள் எடுத்தா 100 ரூபாயா? சரி.
இருங்க இருங்க, கொஞ்சம் இருங்க, இந்த மேட்ச் முடிச்சு முடிச்சு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
எங்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கிய பெருந்தலைவர் அவர்களை வருக வருக என விழா கமிட்டியின் சார்பாக அன்புடன் வரவேற்கின்றோம். வாங்க சார். லிங்கவாடியில 9வது Tie Break Match போய்கிட்டு இருக்குங்க சார். நிறைய மேட்சை மிஸ் பண்ணிட்டீங்க. இதுக்கப்புறம் நடக்கக்கூடிய Tie Break மேட்ச்கள்ல இருந்து சிறந்த போட்டிகள்ல இருந்து அனைத்தும் கண்டுகளிங்க சார்.
சத்திரவள 2வது ஜெர்சி நம்பர் 5.
எஸ்திரா ஏய், அது ரோஹித்தோட அங்கே பிடிக்கிட்டு நீ இன்னுக்கு வந்துரு. ரோஹித் காரணம் பிடிக்க நீங்க வந்துரு, ஆங்கில பிடிக்க.
மரம் போகுதுடா.
அண்ணே வாங்கண்ணே, உட்காருங்க.
தம்பி வாங்க தம்பி, வாங்க தம்பி. பாயிண்ட் சொல்லிடுறேன். ஐயாப்பட்டி 4, சத்திரவளப்பட்டி 2.
அவன் போன டைம் போட பார்க்குறேன், வாங்கி எடுத்தான்.
அவன் டச் வச்சிருவான்.
சூப்பா. அவர் உள்ள, ஏய் அவர் உள்ள டச்சியா?
சத்திரவ தற்பொழுது ஆடிய ஆட்டத்தில் ஐயாப்பட்டி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
ஏய் இன்னும் ரெண்டு.
தம்பி அப்படியே கொடுத்து கூப்பிட்டு கொடு.
ஏய் மெண்டல் இன்னும் ரெண்டு ரைட் இருக்கு.
ஜெர்சி நம்பர் 2, ஜெர்சி நம்பர் 6. தம்பி சத்திரவிழா 6 வாங்க.